பாருக்கிட்ட நம்ம ஃபேன்ஸ்லாம் சொன்ன மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து கமுருவை ஃபாலோ பேக் பண்ணிருச்சு. ஸோ பாருவும் இப்போ ஃபாலோ பண்ணுது, கமருதீனும் ஃபாலோ பண்ணுறான். வேறு லெவல், வேறு லெவல். அது மட்டும் கிடையாது, ஜானு அப்புறம் போத்தன் ராஜ் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுது இப்போ பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாமா சேதுபதியை ஏன் ஃபாலோ பண்ணுதுன்னு தெரியல, அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. இன்னொன்று தெரியுமா, நம்ம ஃபேர்வெல் Fatman ரவிக்கு நம்ம ரிவ்யூக்கெல்லாம் பாஸ் அவர் தான். வேறு level boss Fatman Ravi sir, hats off. நீங்கள் வந்து போகிறதே எங்களுக்கு வந்து இன்னும் ஏற்றுக்க முடியல. நீங்கள் போகாதீங்கன்னு தான் சொல்லணும்னு தோணுது. ஆனால் வந்து நீங்கள் போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ ஃபேர்வெலே கொண்டாடுறீங்க. ஸோ என்ன பண்ணுறது? நீங்கள் எல்லாமே எப்படி ரிவ்யூஸு? நியாயமே இருக்காது. நியாயம் இல்லாதவங்களாம் ரிவ்யூ பண்ணுவாங்க. இந்த இப்போ மிக்சர் கேங்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு குரூப் இருக்காங்க பாருங்கள், இந்த ஜோ மைக்கிள், மிஸ்டர் ஸ்னூப்பி, இந்த மாதிரி பரதேசிங்க, பண்ணாடைங்க, இவங்களெல்லாம் வந்து நாங்கள் ரிவ்யூவில் பார்க்கணுமா? ரவி சார் போகாதீங்க சார். அடுத்த சீசன் வந்து ரவி சார்லாம் இல்லாமல் வந்து நியாயமான ரிவ்யூஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. ரொம்ப கஷ்டம். அப்படியே பொய்யா சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து நீடோழி வாழணும் ரவி சார். ஸோ ரிவ்யூஸுக்கெல்லாம் இப்போல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரிவ்யூக்கெல்லாம் பாஸ் வந்து நம்ம Fatman ரவி சார் தான். வேறு லெவல். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள், லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். பட் இடையில இடையில வந்து வீடியோஸ் போடுங்க. ஏன்னா உங்கள் வீடியோஸ் பார்த்தா தான் கொஞ்சம் அந்த பிக் பாஸுங்கிற அந்த டச்சே இருக்கும். இல்லைன்னா கஷ்டம். நான்லாம் ஒரு சீசன் வந்து பிக் பாஸே பார்க்கல, ஃபுல் அண்ட் ஃபுல் ரவி சாரோட ரிவ்யூ மட்டும்தான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுவாப்புல. வேறு லெவல் ப்ரிடிக்ஷனு எல்லாமே பயங்கரமாக இருக்கும், வச்சு செய்வார். ஸோ இதுக்கு மேலே எப்படி நமக்கு கிடைக்காது, அந்த வாய்ப்பு இல்லை. அதான் சொன்னேனுங்க, போத்தன் ராஜ், அதுக்கப்புறம் கமுரு, ஜானு, இவங்க எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இப்போ இவங்க எல்லாரும் வந்து கொடைக்கானல் போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பார்வும் கமருதீனும் கன்ஃபார்ம் கொடைக்கானலில் இருக்காங்க. அது ட்ரிப்பு இல்லை, அது ட்ரிப்பு இல்லை. அது வந்து பார்வோட வந்து நாய்க்குட்டி மாதிரி இல்லைங்க. பார்வோட நாய்க்குட்டி வந்து பெருசாக இருக்குங்க. எல்லாரும் வந்து பார்வோட நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு சொல்கிறீங்க. ஆனால் பக்கத்தில் வந்து அந்த ஃபோட்டோவில் முடி தெரியுது. ஸோ அது கண்டிப்பாக பார்வை முடி தான், வேறு யாராக இருக்க போகிறா? வாய்ப்பே இல்லைல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. நைட்டு ஃபுல்லாக வந்து பார்ட்டி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ட்டி பண்ணிவிட்டு காலைல எழுந்திரிச்சு நாய்க்குட்டியோடு இருக்கான். பாரு இன்னும் எந்திரிக்கலன்னு நினைக்கிறேன். அதான் மற்றபடி வந்து சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி நெகட்டிவாக. நான் பார்வுக்கும் கமருக்கும் நான் நெகட்டிவாக போடுறேன்னா நெவர், போட வாய்ப்பே இல்லை.
வேணா சொல்லுங்கள். இந்த ஃப்ராடுக்கார கும்பல் இருக்குது பாருங்கள், இந்த மிக்சர் கேங்கு, இந்த பலூன் அக்கா, பீடி வாயி, இந்த மாதிரி கேங்குக்கு வேணால் நான் போடுவேன். பாரு கமருக்கு நான் ஏன் நெகட்டிவாக போட போகிறேன்? அதாவது என்னென்னா, சில பேர் வந்து பார்வை மட்டும் பிடிக்குது, கமருவை பிடிக்க மாட்டுது. சில பேருக்கு வந்து கமருவை பிடிக்குது, பார்வை பிடிக்க மாட்டுது. ஸோ இந்த மாதிரி கும்பலும் இந்த நம்ம கூட்டத்துக்குள்ளே இருக்காங்க. பாரு கமரு அப்படி தான் இருக்கணும். பார்வை தனி கமரு தனியாக என்னமோ பார்க்காதீங்க. அது நம்ம முதல் 2 வாரம் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணி முதல் 2 வாரத்துக்கு பிறகு நம்ம வந்து இவங்க 2 பேரும் சேரும்போது இப்போ நம்மளும் அந்த மாதிரி சேர்ந்துடணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஹேட் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ அவங்க 2 பேரும் சேரணும், நல்லா இருக்கணும்னு நினைங்க. புரியுதுங்களா? So Fatman Ravi sir, so உங்கள் ஃபேர்வெலுக்காக வெயிட் பண்ணுறோம். என்ன பண்ணுறது, கிளம்புறீங்க. கேக்கெலாம் வெட்டி பயங்கரமாங்க, எல்லா சீசன் ஃபோட்டோலாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பாரு கமரு, ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.